அண்ணா, உங்க பேரு, ஊர் இருந்துச்சு.
என்னோட பேர் செந்தில்தேவா. நான் வந்து திருத்துறைப்பூண்டி.
உங்க தொழில்
நான் வந்து பத்திரிகையாளராக இருக்கேன், தினத்தந்தி பத்திரிகை நிருபராக இருக்கேன். மற்றபடி விளம்பர நிறுவனம் ஒன்று வச்சிருக்கேன்.
இந்த சராசரி தொழில்கள்ல போட்டிங்கிறது இருக்குங்களா?
நிறைய இருக்கும்,
ஓகே. இந்த தொழில உங்களுக்கு எந்த வகையான போட்டி இருக்கு?
நிறைய போட்டிகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு வெற்றி பெறுறதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம ஜெயிக்கக்கூடியது. அந்த மாதிரி போட்டிகளெல்லாம் நம்ம வந்து பொறாமையா நினைக்காம ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும் இருந்ததுன்னா தொழில புது புது யுக்திகளை கடைபிடிச்சா கண்டிப்பா இன்னும் மேலும் மேலும் போகலாம். இப்ப நிறைய மேல போயிருக்கோம், இன்னும் மேல போவோம்.
ஓகே. இப்ப வந்து நீங்க வந்து இந்த இது வரைக்கும் உங்களோட அந்த உழைப்பின் மூலமா நீங்க சாதிச்சதுன்னா என்ன?
நிறைய சாதிச்சிருக்கேன்னு சொல்லணும். ஒண்ணுமே
அதுல ஏதாச்சும் அதாவது மிகப்பெரிய டார்கெட்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த டார்கெட் நீங்க அச்சீவ் பண்ணது என்ன?
இல்லை, என்னோட கனவு என் பிள்ளைய வந்து டாக்டர் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை வந்து இந்த விளம்பர நிறுவனத்துல இருந்ததுனால என் பிள்ளைய கஷ்டப்பட்டு ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு டாக்டர் படிக்க வச்சிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இன்னைக்கு ஒரு தேவையான அனைத்துமே இருக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து.
ஓகே. அது இல்லாம ஒரு சிறப்பான அது உங்களோட பர்சனலை பத்தி, அதாவது வந்து உங்க மனைவிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன?
என் மனைவி வந்து ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. நான் கோவப்பட்டாலும் கூட அவங்க என்கிட்ட இந்த மாதிரி கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்கன்னு சொல்லுவாங்க. என்னை வழி நடத்துவாங்க நிறைய விஷயங்கள். நான் நான் வந்து கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு விஷயங்களை அவசரப்பட்டா கூட அவசரப்படாதீங்க, அவங்க பொறுமையா இருங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் என்னோட வெற்றி.
அதே போல அவங்களுக்கு உங்கள்கிட்ட பிடிச்ச ஒரு சூப்பரான விஷயம்
அவங்க வந்து
ரசிச்சு சொல்லுவாங்கல்ல, உங்கள்கிட்ட இதாங்க வேற வேற ஆள் யாருனாலுமே வந்து இதை செய்ய முடியாது, அந்த அளவுக்கு ஒரு திருப்தியா.
அவங்க அவங்க வந்து என்ன என்ன அடிக்கடி என்கிட்ட சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பம் இதெல்லாம் வந்து நேசிக்கிற அளவுக்கு அந்த வேலை வேலைன்னு நிக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலான டயத்தை ஒதுக்கி குடும்பத்துக்காக நீங்க சேவ் பண்ணணும். ஏன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிற அளவுக்கு குடும்பத்துக்கான டைமிங்கை நீங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சில நேரத்துல என்கிட்ட சொல்லுவாங்க. அதை நான் மாத்திட்டு இருக்கேன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா.
அது இல்லாம உங்களோட வாழ்க்கையில பெருமையான விஷயமா எதை நினைக்கிறீங்க? இதை நான் வந்து பெருமையா நினைக்கிறேன் என் மனசுல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், ஒரு கர்வத்தை வந்து நான் நம்ம ஏதாச்சும் நினைச்சிருப்போம், இதை எல்லாரையும் தாண்டி அடிச்சு நம்ம முன்னாடி வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான்
அந்த மாதிரி கர்வமாவும் பெருமையாவும் சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணு.
அது வந்து எல்லாமே நம்ம இன்ன வரைக்கும் நம்ம உழைச்ச உழைப்பு, நம்ம சம்பாதித்த விஷயங்கள், பிள்ளைய வளர்த்த விதங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப சிறப்பாக தான் நான் செயல்பட்டிருக்கேன். அது ரொம்ப பெருமையான விஷயம் தான் எல்லாமே. என் பிள்ளை டாக்டருங்கிறதே எனக்கு ஒரு பெரிய பெருமை தான். சாதாரண நிலையில இருந்த நான் இன்னைக்கு என் பிள்ளைய டாக்டர் ஆகியிருக்கேன்னா அதுவே எனக்கு கிடைச்ச பெரிய பெருமை தான். இது மக்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு என் பிள்ளை இனிமே பண்ணுவாரு அப்படிங்கிறது எனக்கு அது ஒரு பெரிய பெருமை.
ரொம்ப நன்றி. நேரம் ஒதுக்கி மட்டும்.